ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
உன் வாழ்க்கையில மத்தவனை அழிக்கணும்னு திட்டம் போடாதடா ஜஸ்டின். மத்தவனுக்கு குழி வெட்டாத, உனக்கு அஸ்திவாரம் போடு. அந்த குழி வெட்டுற நேரத்துல உனக்கு கட்டடம் கட்டுறதுக்கு அஸ்திவாரத்தை நோண்டு. நோண்டுறது நோண்டுற உன் வாழ்க்கைக்கு நோண்டு. அடுத்தவன் மூக்க நோண்டிக்கிட்டு இருக்கிறவன்.
ஐயாவுக்கு வந்து அவரோட ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்காரு, அடுத்தவன் ஏன் குழி வெட்டுற, உனக்கு அத்திவாரத்தை போடு அந்த டைம்ல அப்படின்னு சொல்லிட்டாரா? ஆனா ஐயா அவரோட ஆண்டவர் பேச்சு கேட்காம எப்படி அடுத்தவங்களுக்கு குழி நோன்றாரு, அவரோட பாணியில மூக்கு நோன்றாருன்றத வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம்.
ஏன் அடுத்தவனை பத்தி யோசிக்கிற? உன்னை பத்தி யோசி, உன் ஊழியத்தை பத்தி யோசி.
அதான் நாங்களும் கேட்குறோம், நீங்க உங்க ஊழியத்தை பத்தி பேசுங்க, அடுத்தவங்க ஊழியத்தை பத்தி ஏன் பேசுறீங்க?
நீ எல்லாம் ஒழுங்கா இருந்தவன கர்த்தர் இருக்காரு நினைக்காத. கைய
எல்லாம் ஒழுங்கா இருக்கிற இடத்துல கர்த்தருக்கு மலர் ஓகே, ஆனா உண்மையா மனம் திரும்புறவனுக்குள்ள இருப்பார் ஆண்டவர்.
அந்த ஒழுங்குக்கு பின்பாக பிசாசு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ஐயா இப்ப பிசாசுன்னு சொல்லி யாருக்கு குழி தோட்டுறாரு?
நாம் எல்லோரும் எழுந்து நின்று இந்த பாடலை பாடுவோம். நாம் எல்லோரும் சத்தம் போடாமல் ஒழுங்கு ஒழுங்காய் உட்கார்ந்து, அதாவது இந்த இந்த முட்டாப்பயல்களுக்கு இந்த மாதிரி அமைதியா எந்திரிச்சு அமைதியா உட்கார்ந்து அங்க கடவுள் இருக்காராம். கையை தட்டி விசில் அடிச்சாங்க கடவுள் இல்லையா?
ஐயா உங்க ஆண்டவர் தான் யாருக்கும் குழி தோண்டாத, உனக்காக அது அசிவாரத்தை போடு, யாரை பத்தி பேசாதன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் எதுக்குயா முட்டா பையன்னு சொல்லி மோகன் சேனல்ல பேசுறீங்க?
ஆனா சினிமாக்கார மாதிரி டான்ஸ் ஆடு, நடனம் ஆடு, கூச்சல் போடுறது, விசில் அடிக்கிறது, இது வந்து உணர்ச்சி தூண்டி விட்டு வாலிபர்களை கவர்ந்து இழுத்து அதான் நல்லா இருக்குன்னு சொல்லி அது வஞ்சிக்கிற ஆராதனை.
பாத்தீங்களா, ஐயா விசில் அடிக்கூடாதுன்னு சொன்னதுக்காக ஜஸ்டின் ஐயா வந்து இவரை முட்டா பையன்னு சொல்லி குறை சொல்றாரு.
டிசிப்ளினை பார்த்து மயங்கிறாதீங்க. All the indiscipline it is not from devil. ஒரு தடவை அவரு குருத்தோலை ஞாயிறுல போறாரு. ஒழுங்கா போயிட்டு இருந்த கூட்டம் இயேசுவை பார்த்தோன்னா கலைஞ்சு ஏன்னு விசில் அடிக்கிறாங்க,
இதை தான் தப்புன்னு சொல்றோம். உங்களுக்கு விசில் அடிக்கணும் இச்சை இருந்தா நீ விசில் அடிச்சுன்னு போமே, அதுக்கு வேதத்துல இப்படி இருக்குன்னு சொல்லி போய் சொல்லி அடுத்தவங்க குழி நோண்ட கூடாது. ஆண்டவரை ஆர்ப்பரிச்சு வரும்போது விசில் அடிச்சாங்களா? உங்க வாய் நீ உருட்டுத.
கத்துறாங்க, தாவீதின் குமாரன் என்றான். உடனே பரிசேயர் வராங்க. இவ்வளவு நேரம் அங்க பாமாலை பாடிட்டு ஒழுக்கமா இருந்தோம், நீங்க வந்த உடனே எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, சற்று அமைதியா இருக்க சொல்லுங்கள் அப்படின்னா. அவர் சொன்னாரு, அப்படிலாம் முடியாது, அப்படிலாம் முடியாது. உங்கள் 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 செய்தி எங்களுக்கு பிடித்திருக்கிறது, ஆனால் உங்கள் விசில் இவர்கள் விசில் அடிப்பது எங்களுக்கு பிடிக்கவில்லை, சற்று அமைதியா இருக்க சொல்லுங்கள். இவர்கள்
பரிசேயர் சதுசேயர் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து உங்க செய்தி எனக்கு பிடிச்சிருக்கு, இவங்க விசில் அடிக்க புரியலன்னு சொன்னாங்க அப்படின்னு வேதத்துல இருக்கு. எங்க இருக்கு?
இன்னைக்கு இருக்கிற முட்டாள்களுடைய முட்டாள்களுடைய தத்துவம் என்னவென்றால், ஒழுக்கமா இருக்கிறது, அதாவது ஒழுங்கா இருந்தால் அங்க கடவுள் இருக்காராம்.
ஐயா உங்களை தான் உங்களோட ஆண்டவர் யாரையும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட்டுட்டு போயிட்டு நீங்க மோகன் சொல்ல போய் இவ்வளவு தூரம் முட்டாள் முட்டாள்னு சொல்லி அழிச்சு அழிச்சு சொல்லுவீங்க.
சவுண்ட் ஓவரா இருந்து கையை தட்டி கலவரம் இருந்தா ஒரு மாதிரி வந்து என்ஜாய்மெண்ட் இருந்தா அது கடவுள் இல்லையா? யாரடா நீ?
அது வேற யாரும் இல்லை, நம்ம மோகன் சன்னன் தான். சரி, நம்ம மோகன் சன்னனுக்கு ஜஸ்டினோ இல்ல ஜாந்தப்ராஜோ விசில் அடிச்சு டான்ஸ் ஆடினா தப்பு. அதே டான்ஸை பெர்கமன் ஐயாவோ இல்ல ஜஸ்டின் என்பவோ பண்ணா தப்பு கிடையாது. இதோ பாருங்க,
Glory. இதான் Glory.
பாத்தீங்களா? இவங்க நாலு பேருக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனா ஒரு கூட்டத்தை எதிர்ப்பாங்க, ஒரு கூட்டத்தை அரவணைப்பாங்க. ஏன்னா அவங்க கூட இருக்கிறவங்க எது பண்ணாலும் தப்பு கிடையாது. அதே அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பண்ணா தப்பு. இதுதான் கிறிஸ்தவத்துல உள்ள அரசியல்.
ஒழுங்கா இருந்தா கடவுள் இருக்காராம். டேய், நீ மதத்துல இருக்கடா, மதத்துல இருக்கிற. You are not in spirituality, you are under religion. முட்டா பயலே,
சரி விடுங்க, அவ்வளோ ஏதோ பேசிட்டாரு. அதுக்கு நான் முட்டா பையன் முட்டா பையன் வயசுக்கு மரியாதை எல்லாம் பேசினீங்க.
நீ செய்யறதே தப்பு. அதுல வந்து நீ மத்தவனையும் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிற. அதாவது எதையாச்சும் பேசணும். இந்த ஒருத்தர் பாட்டு பாடினார், என்ன பாட்டு? கத்திரே கத்திரே நீ பாடு, சக்கரையே வராது. இதுல என்ன உனக்கு பிரச்சனை?
இதுல என்ன பிரச்சனைன்னு இதோ சொல்றாரு பாருங்க.
இதுல என்னங்க தப்பு இருக்கு? ஒரு தப்பும் கிடையாது. அவர் விசுவாசங்க. கர்த்தரை பாடினா சர்க்கரை வராதுங்கிறது அவர் விசுவாசம் தானுங்க. ஹாப்பியா பாடினா பிபி வராது அப்படிங்கறது எங்க விசுவாசங்க. இதுல நீங்க வந்து குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்களா? கரெக்ட் தான். நம்ம இந்த மாதிரி நிறைய உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், சென்டிமெண்டல் கிறிஸ்டியன்ஸா நாம இருக்கிறோம். எழுதப்பட்டதற்கு மிஞ்சி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது ஏன் தவறு, அதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன்.
ஐயா, வேதத்துல எழுதப்பட்டதுக்கு மிஞ்சி பேசக்கூடாதான். அதான் அவரோட கருத்து தெரிவிக்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் சிலர் இந்த பாட்டாவே கன்சிடர் பண்ணல, நான் கூட பெருசா எடுத்துக்கல. ஆனா ஒருத்தர் கிரிட்டிக் பண்ண பாரு, கிரிட்டிசைஸ். அவன் பாருங்க வந்து இப்படி வந்து சிறு குறுந்தொழிலாளிகளை அழிக்கிறதுக்கு வராம கிரிட்டிக்ஸ்ல பெருந்தொழிலாளி அழிக்கிறவே குரு குறுநில மன்னர்கள் அழிக்கிறதுக்குன்னு ஒருத்தர் புறப்பட்டு வந்து இது எவ்வளவு பெரிய தவறு, உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
ஐயா, அப்படி யாரும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா சொன்ன மாதிரி இல்லையா? இவர் தான் இந்த பாட்டை இப்படி பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு.
நீ பாடு, சக்கரை வராது.
எப்பா சுகர் பேஷண்ட்டு ஒருத்தன் கூட நீங்கள் கர்த்தரை பாடலை, அதனால தான் உங்களுக்கு சர்க்கரை வந்திருக்கு. சரியா? சரி, இந்த பாட்டோடைய விபரீதத்தையும் வேதத்துக்கு புறம்பா எப்படி இருக்குன்றதையும் பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்துருவோமா? கர்த்தரையே நீ பாடு, உனக்காக மரிச்சாரு, கர்த்தரையே நீ பாடு அப்படின்னு பாடியிருந்தா நியாயம்.
இவரு கூட எதுவும் தப்பா சொன்ன மாதிரி இல்லையா? வேதத்துக்கு புறமா போடாதீங்க, வேதத்தின்படி கர்த்தர் நமக்காக மரிச்சாரு, கர்த்தரையே நீ பாடு, நமக்காக மரிச்சாரு அப்படிதானே பாட சொல்றாரு. இவரு கூட ஏதோ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இல்லையா? யார் சொல்றீங்க? பேர் சொல்லியாச்சு சொல்லலாம்ல.
பாவி, உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தன் பாடல்கள் எல்லாத்தையும் எரேஸ் பண்ண வேண்டும். யார் ராஜ துரோகம் பண்ணிட்டான் போல, என்ன கர்த்தரே பாடு சக்கரே வராது.
அவரு ராஜ துரோகத்தம் பண்ணல, என்ன கிறிஸ்தவத்துக்குள் மூட நம்பிக்கை பரப்புறாரு, அது தப்புன்னு தான் எல்லாம் பேசுனாங்க. உங்களையே ஒரு காலத்துல யாரும் கேட்காதனால இப்போ நீங்க வேதத்துக்கு புறம்பா ஒரு கூட்ட மக்களை ஏமாத்துறீங்களே, அந்த மாதிரி மூட நம்பிக்கை யாரும் போயிடக்கூடாதுன்னு எல்லாரும் கேட்குறாங்க.
அது எப்படி வந்து கர்த்தரை பாடினா சக்கரை வராதுன்னு எப்படி சொல்லலாம்? சக்கரை வரும்ன்றியா? அப்ப
சர்க்கரை வரும்னு யாரும் சொல்ல, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க எல்லாம் கர்த்தரை பாடாதனால அவங்க சர்க்கரை வியாதி வந்துதா அப்படின்னு தான் எல்லாம் கேள்வி கேட்டுக்கிறாங்கய்யா.
அது அவ்வளவு சீரியஸா பேசுறாப்ல. அவருக்கு தியாலஜிக்கல் நாலேஜ் இல்ல, அவருக்கு மெடிக்கல் நாலேஜ் இல்ல. அப்பா உனக்கு உனக்கு நாலேஜே இல்ல.
ஐயா, அதை நீங்க கடைசி வரைக்கும் யாருன்னு பேரு சொல்லாம யாருக்கும் குழி தோண்டிட்டு இருக்கீங்க. ஓகே, அவங்களுக்கு தியாலஜிக்கல் நாலேஜ் இல்லை, உங்களுக்கு இருக்கான்னு பார்த்தலாமா?
பைபிள்ல கனம்னால என்ன தெரியுமா? பணம் தான். கைதட்டுங்க. ஆமென்.
என்னது கனம்னாலே பணமா? அப்போ கனம் பொருந்தியன்னு இருக்கே, அப்போ பணம் பொருந்திய அப்படின்னு படிப்பீங்களா? நல்லா இருக்கே அவங்களோட தியாலஜிக்கல் நாலேஜ்.
உன் விளைவின் எல்லா முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்ப கடவுளை கனம் பண்றது என்னன்னா விளைவின் முதற் பலனும் கொடுக்கறதா. பைபிள் டிக்ஷனரியில் நான் பேசிட்டு இருக்கிறேன். கர்த்தரை கனம் பண்ணு, உன்னுடைய பொருட்களாலும் உன்னுடைய விளைவின் எல்லா முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்ப ஆஃபரிங் கொடுக்கறது இருக்குல்ல, அதுதான் கனம். கை தட்டுங்க.
உங்களுக்கு வேதத்துல எந்த வசனத்தை எடுத்து படிச்சாலும் அது பணமாகவும் காணிக்கையாகவும் தான் தெரியும். இதுதான் உங்களோட தியாலஜிக்கல் நாலேஜா?
பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன செய்யணுமா? தகப்பனையும் தாயையும் எப்படி கனம் பண்ணுமா? பைபிள் சொல்றது அவர்களை பராமரிக்க வேண்டும், அவர்களுக்கான செலவை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டும். ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் தான் காணிக்கைகளினாலே அவர்களை கனம் பண்ண வேண்டும். கை தட்டி கர்த்தரை சொல்லுமாமே.
ஐயா, தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணும் அந்த வசனத்துக்கு தியாலஜிக்கல் நாலேஜா ஆவிக்குரிய அர்த்தம் சொல்றீங்களா? ஆவிக்குரிய ஃபாதரை காணிக்கையினால் கனம் பண்றதுதான் இந்த சொல்லியிருக்காயா?
சோ நீங்கள் யாரையாகிலும் கனம் பண்ண விரும்பினால், நீங்கள் கர்த்தரையும் கனம் பண்ண விரும்பினால், உன் விளைவினாலும் காணிக்கையினாலும் எல்லாம் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணுவாயாக. சோ பைபிள் அதை தான் கனம்னே கன்சிடர் பண்ணுகிறது. கரங்களை தட்டி கர்த்தரை நன்றி சொல்லுமாமே.
ஐயா, அங்க கர்த்தரை கனம் பண்ணணும்னு தானே போட்டிருக்கு, நீங்க தான் உங்களுக்கு கர்த்தரை அப்படின்னு சொல்ல வரீங்களா? சரி, நம்ம ஜஸ்டின் ஐயா அவரோட கடவுள் யாரையும் குறை சொல்லாத, உன்னோட வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டாரு. வேதத்துல உள்ள ஆண்டவர் சொன்னதையும் கேட்க மாட்டாரு. அவருக்கு தேவையெல்லாம் மக்களோட பணம் தான். அந்த பணத்தை வேத வசனங்களை அவருக்கு ஏத்த மாதிரி மாத்தி எப்படி உருட்டணுமோ அப்படி உருட்டி மக்களோட காணிக்கையில வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி வேதத்தை புரட்டுறவங்களும் சரி, வேதத்துக்கு புறம்பா பாடுறவங்களும் சரி, இன்னைக்கு நீங்க கேட்கலன்னா இன்னும் அதிகமா இந்த கிறிஸ்தவத்துக்குள்ள மூட நம்பிக்கைகளையும் கள்ள உபதேசங்களையும் இன்னும் அதிகமா கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஆண்டவரோட வருகை சமீபமா இருக்கு. இன்னைக்கே ஆண்டவர்கிட்ட போய் மனம் திரும்பி ஆண்டவோட வேதத்தை எடுத்து படிச்சு அதன்படி இருக்கான்னு பார்த்து இவங்க கிட்ட தப்பிச்சிடுங்க. பை.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.